விக்கிரவாண்டி ஊரில் என்னதான் நடக்குது? சத்தியமாக எனக்கு புரியல.
நியூஸ் ஒன்று போயிட்டுருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி ஒரு ஊரில் 5 வயசு சிறுமி லியா லட்சுமி எல்கேஜி படிக்குது அந்த மாணவி. இப்போ அது உயிர் இழந்திருக்கு. இது எப்படி பார்த்தீங்கன்னா, செப்டி டேங்க்குள்ளே விழுந்திருக்காங்க. அந்த செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்குது. அந்த இடத்த இன்னும் அடைக்காமல் வச்சுருக்காங்க. இப்போ ஸ்கூல் நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ப்ரைவேட் ஸ்கூல், ஓகேவா? அந்த செப்டி டேங்க்கு அடைக்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்கூல் நிர்வாகம்? அதை நான் கேட்குறேன். இந்த செப்டி டேங்க் அவ்வளோ பெரிய ஓட்டை இருந்திருக்கு. அந்த ஸ்கூல் நிர்வாகம் என்ன தான் பார்த்துட்டு பார்க்காமலே இருந்துட்டாங்களா? ஒரு பொண்ணு உயிர் இருந்திருக்கு. இன்னும் உயிர் போயிட்டு திரும்பி வருமா கேட்குறேன். பெற்றோருக்கு அந்த பொண்ணு திரும்பி கிடைக்குமா? அந்த லியா லட்சுமி திரும்பி கிடைக்குமா நான் கேட்குறேன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஸ்கூலோட நிர்வாகம். ரொம்ப ரொம்ப மோசங்க. ஃபீஸை மட்டும் பிடுங்குறீங்களே ப்ரைவேட் ஸ்கூலில். ஒரு நாள் ஃபீஸ் மட்டும் கட்டலினா மட்டும் வெளியே நிற்க வச்சு பிடுங்குறீங்களே, காசு மட்டும் பிடுங்குறீங்களே, அது ரெடி பண்ண முடியாதா உங்களால் கேட்குறேன். என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறேன். பாவங்க அந்த பொண்ணு உயிர் இழந்திருக்குங்க. திரும்பி பொண்ணு வருமா நான் கேட்குறேன். என்ன பண்ணுச்சு சின்ன வயசில்? என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறேன். ரொம்ப மோசங்க. அந்த ஸ்கூலை இழுத்து மூடணும். முடிஞ்சளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எல்லாத்துக்கும் இந்த வீடியோ போகணும், சரிங்களா?